வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். குழந்தைகளினிடையே அதிகரிக்கும் சிக்கன் குனியா டெங்கு. ரஷ்யாவில் ரயில் கவிழ்ந்து விபத்து, ஏழு பேர் பலி. மாகாண சபை முறைமை வேண்டாம், ஐக்கிய மக்கள் காங்கிரசின் நிலைப்பாடு. தமிழரசின் பிரதேச சபை உறுப்பினர்கள் கிளிநொச்சியில் சத்திய பிரமாணம். தொடர்வன இலங்கை செய்திகள். மாகாண சபை முறைமை எமக்கு வேண்டாம். மாகாண சபைக்கு உள்ள சில அதிகாரங்களை உள்ளூராட்சி சபைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதே ஐக்கிய மக்கள் காங்கிரசின் நிலைப்பாடு என அக்கட்சியின் செயலாளர் நாயகம் ஏ சி ஜஹியாகான் தெரிவித்துள்ளார். மாகாண சபை முறைமையான வீண் செலவுகளே ஏற்படுகின்றதே தவிர மக்கள் அடைந்த பயன் எதுவும் இல்லை என்று யஹியாகான் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாடசாலைகள் மற்றும் வைத்தியசாலைகளை மத்திய அரசின் கீழ் கொண்டு வந்து ஏனைய சில அதிகாரங்களை உள்ளூராட்சி சபைகளுக்கு வழங்குவதே தற்போதைய நாட்டின் பொருளாதார நிலைமைக்கு வலு சேர்க்கும். நாடு இன்று எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடியை சீர்படுத்த வேண்டுமென்றால் வீண் விரயங்களை ஒழிக்க வேண்டும். அந்த வகையில் மாகாண சபை முறைமையை ஒழித்து ஓர் ஆட்சி மிளிர் வேண்டும். ஐக்கிய மக்கள் காங்கிரஸ் இதனை வலியுறுத்துகிறது. எமது கொள்கை கோட்பாடு இதுதான். கடந்த காலங்களில் மாகாண சபை ஒரு சில கட்சிகளுக்கு வரப்பிரசாதமாக இருந்தது. அந்த கட்சிகளின் உறுப்பினர்கள் ஒரு தொழிலாளர்கள் அதனை மேற்கொண்டு வந்தனர். மாறாக அபிவிருத்தி என்று பார்த்தால் எதுவும் இல்லை. மக்களுக்கு எந்த ஒரு பயனையும் அடையவில்லை. எனவே மத்திய அரசு மாகாண சபை முறைமையை ஒழித்து மக்களுக்கு நன்மை பயக்கும் திட்டங்களை நேரடியாக செய்வதே சிறந்தது. மாகாண சபை என்ற போர்வையில் அதிக நிதி வீண் விரயம் ஆக்கப்பட்டுள்ளது. பெயரளவில் இயங்கிய பல நிறுவனங்கள் மாகாண சபையில் காணப்படுகின்றன. இவைகளுக்கும் நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. செலவுகளை குறைத்து வீண் விரயத்தை இல்லாமல் செய்யும் அரசாங்கம் என்பதனாலேயே இந்த வேண்டுகோளை முன்வைக்கின்றோம் என்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர்களாக போட்டியிட்டு கரைச்சி, பூநகரி மற்றும் பச்சிலம்பள்ளி பிரதேச சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சம்பிரதாயபூர்வ சத்திய பிரமாண நிகழ்வு நடைபெற்றது. இந்த சத்திய பிரமாண நிகழ்வானது இன்று காலை தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட பணிமனையில் நடைபெற்றது. பாராளுமன்ற உறுப்பினரும் கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட கிளை தலைவருமான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி அமைச்சர் தம்பிராஜா குருகுலராஜா, கிளிநொச்சி மாவட்ட பிரஜைகள் குழுவின் தலைவரும் ஓய்வு நிலை பிரதி கல்வி பணிப்பாளருமான கிருஷ்ணபிள்ளை சின்னராஜா, ஓய்வு நிலை அதிபரும் தமிழரசு கட்சியின் மூத்த உறுப்பினருமான நாகலிங்கம் சோதிநாதன் ஆகியோர் முன்னிலையில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கிடையே இன்ஃபுளுவென்சா, சிக்கன்குன்யா மற்றும் டெங்கு போன்ற நோய் அதிகரித்து வருவதாக கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலை விசேட வைத்தியர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். அண்மையில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் சிக்கன் குன்யா நோய்கள் அதிகரித்து வருவதாக நுளம்புகள் பெருகும் இடங்களை அழிப்பதில் அனைவரும் கவனம் செலுத்த வேண்டும் என்று நிபுணர் சுட்டிக்காட்டினார். டெங்கு மற்றும் சிக்கன் குன்யா அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் டெங்கு ஆபத்தானது என்றும் சிக்கன் குன்யா ஏற்பட்ட பிறகு மக்கள் பல மாதங்களுக்கு மூட்டு வலியால் அவதிப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் முதியவர்கள் சிக்கன் குன்யாவால் பாதிக்கப்பட்டால் அது தீவிரமாக இருக்கலாம் என்று இந்நிலை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் பாதிக்கலாம் என்றும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார். மேலும் இன்றைய காலகட்டத்தில் இன்ஃபுளுவென்சா நோய்களுக்கு அதிகரித்து வருவதாலும் இந்த நோய் குழந்தைகளுக்கிடையே வேகமாக பரவக்கூடும் என்பதாலும் பொதுமக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா கேட்டுக் கொண்டுள்ளார். நிலவும் மழையுடனான வானிலையான நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள பயிர் சேதம் தொடர்பில் மதிப்பிடுவதற்காக குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் பயிர் சேதம் தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக மாவட்ட பணிப்பாளர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபையின் தலைவர் பேமஸ்ரீ ஜாசிங் ஆராய்ச்சி தெரிவித்தார். எதிர்காலத்தில் நட்ட ஈடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். இந்த வாரம் முறையே இருபது மற்றும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அளுத்கமகே மற்றும் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் வெலிக்கடை சிறைச்சாலையின் அச்சிடும் பிரிவில் பணிபுரிய நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட கைதிகளும் கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை குற்றவாளிகளுக்கு அடைக்கப்பட்டுள்ள சிறைச்சாலையின் சேப்பல் பிரிவின் பிரதான பிரிவில் இருவரும் ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளனர். அரசிற்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னர் உயர் நீதிமன்ற விசாரணை நீதிமன்றத்தால் பெர்னாண்டோவிற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடுங்காவலில் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அரசிற்கு ஐம்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட உயர் நீதிமன்ற விசாரணையில் மகிந்தானந்த அளுத்கமகேவிற்கு இருபது ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது சதோசா மூலம் கரம் போர்டுகளையும் செர்ஸ் போர்டுகளையும் இறக்குமதி செய்து கழகங்களுக்கு விநியோகித்ததாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. மேல்முறையீட்டு ஆவணங்களை தயாரிப்பதற்காக தீர்ப்பின் சான்றிதழளிக்கப்பட்ட நகலுக்காக காத்திருப்பதாக அவர்களின் வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்து வருவன உலக செய்திகள். நைஜீரியாவின் ஓகுன் மாகாணத்தில் தேசிய விளையாட்டு விழாவில் பங்கேற்ற பின் கானோ நகரை நோக்கி தடக வீரர்கள் பயணித்துக் கொண்டிருந்த பஸ் தேசிய நெடுஞ்சாலையில் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் இருபத்தி ஒரு தடகள வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். சாரதியின் சோர்வு அல்லது அதிக வேகத்தின் காரணமாக குறித்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த ஆண்டு மட்டும் நைஜீரியாவில் ஒன்பதாயிரத்து ஐநூற்றி எழுபது வீதி விபத்துகளில் ஐயாயிரத்து நானூற்றி இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் பிரியங்கஸ் மாகாணம் கல்மோவ் நகரிலிருந்து தலைநகர் மாஸ்கோவிற்கு சனிக்கிழமை இரவு கடுகதி ரயிலில் புறப்பட்ட அந்த ரயிலில் நூற்றுக்கணக்கான பயணிகள் பயணித்தனர். இந்நிலையில் பிரியங்கா மாகாணம் யெகோனியா சி என்ற கிராமம் அருகே சென்று கொண்டிருந்த போது தண்டவாளத்தின் மேல் அமைக்கப்பட்டிருந்த மேம்பாலம் இடிந்து விழுந்தது. அந்த மேம்பாலத்தின் இடிபாடுகள் கான்கிரீட் கற்கள் தண்டவாளத்தில் விழுந்தன. குண்டு வைத்து மேம்பாலம் தகர்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்பொழுது அந்த தண்டவாளத்தில் வேகமாக வந்த கடுகதி ரயில் இடிபாடுகள் கான்கிரீட் கற்கள் மீது மோதியது. இதில் ரயில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானது. இந்த விபத்தில் ரயிலில் பயணித்த ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் முப்பது பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த மீட்புக் குழுவின் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள வைத்தியசாலையில் அனுமதித்தனர். மேம்பால குண்டு வைத்து தகர்க்கப்பட்டதாக தகவல்கள் வெளியான நிலையில் இது சதி செயலாக இருக்கலாம் என்று அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். விபத்து நடந்த பகுதி உக்ரைனுக்கு அருகே உள்ள பகுதியாகும். இதனால் இந்த சம்பவம் உக்ரைன் சதி செயல் இருக்கலாம் என்று ரஷ்ய அதிகாரிகள் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. தென்கொரியாவின் குமி விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வந்த இருபத்தி ஆறாவது ஆசிய மெய்வல்லுநர் சாம்பியன்ஷிப்பின் கடைசி நாளான சனிக்கிழமை இலங்கை சார்பாக பங்கு பெற்றிய மூவருக்கும் ஏமாற்றமே மிஞ்சியது. ஆண்களுக்கான ஈட்டி எறிதலில் பதக்கம் வெல்லக்கூடியவர்கள் என எதிர்பார்க்கப்பட்ட ருமேஷ் தரங்க, சுமேத ரணசிங்க ஆகிய இருவரும் பதக்கம் பெற தவறினர். அவர்கள் இருவரும் தத்தமது அதிசிறந்த தூர பிரதிகளை கூட அண்மிக்கவில்லை. ஈட்டி எறிதலில் முன்னாள் தேசிய சாதனையாளரான ருமேஷ் தரங்கு தனது ஆறாவது கடைசியுமான முயற்சியில் அதிகூடிய எண்பத்தி மூன்று தசம் இரண்டு ஏழு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிந்தார். ஆனால் அவரால் நான்காம் இடத்தையே பெற முடிந்தது. ருமேஷ் தரங்கு தனது முதல் மூன்று முயற்சிகளில் முறையே எண்பத்தி ஒன்று தசம் ஒன்பது ஒன்று மீட்டர் எண்பத்தி இரண்டு தசம் இரண்டு எட்டு மீட்டர் எழுபத்தி ஏழு தசம் ஒன்று நான்கு மீட்டர் ஆகிய தூரத்துக்கு ஈட்டியை எறிந்தார். அவரது நான்காவது முயற்சி விதியை மீறியதாக அமைந்தது. அவரது ஐந்தாவது முயற்சி சீல் ஈட்டி எழுபத்தி ஆறு தசம் ஐந்து ஒன்று மீட்டர் தூரத்தில் குற்றி நின்றது. தேசிய சாதனை வீரரும் ஒலிம்பியருமான சுமேஷ் ரணசிங்க தனது முதல் முயற்சியில் எழுபத்தி ஒன்பது தசம் எண்பத்தி ஒரு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிந்தார். இப்போட்டியில் அதுவே அவரது சிறந்த தூர பெறுமதியாக அமைந்தது. அதன் மூலம் அவரால் ஏழாம் இடத்தையே பெற முடிந்தது. இரண்டாவது முயற்சியில் எழுபத்தி ஏழு தசம் எட்டு இரண்டு மீட்டர் தூரத்தை பதிவு செய்த சுமேத் ரணசிங்கவின் அடுத்த இரண்டு முயற்சிகளும் விதிமீறியதாக அமைந்தது. கடைசி முயற்சியில் அவரால் எழுபத்தி ஒன்பது தசம் ஐந்து எட்டு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டியை எறிய முடிந்தது. ஈட்டி எறிதலில் பாகிஸ்தானின் அரஷாத் தங்க பதக்கத்தையும், இந்தியாவின் சச்சின் ஜாதவ் வெள்ளி பதக்கத்தையும், ஜப்பானின் யுடடா சக்கியாமா வெண்கல பதக்கத்தையும் வென்றனர். இதேவேளை பெண்களுக்கான ஐயாயிரம் மீட்டர் ஓட்ட போட்டியில் பங்கு பெற்ற இலங்கை வீராங்கனை மெத்மி ரசாரா விஜய் சூரியவினால் பதினோராம் இடத்தையே பெற முடிந்தது. அப்போட்டியின் பதினாறாவது நிமிடங்கள் இருபத்தி ஒன்பது தசம் ஒன்று ஐந்து செகண்ட்களில் ராசரா நிறைவு செய்திருந்தார். பெண்களுக்கான ஐயாயிரம் மீட்டர் ஓட்ட போட்டியில் கசகஸ்தானி நோரா ஜேரூட்டோ தானு தங்க பதக்கத்தையும், இந்தியாவின் ஃபாருல் சௌத்ரி வெள்ளி பதக்கத்தையும், ஜப்பானின் யுமா யமோண்டோ வெண்கல பதக்கத்தையும் வென்றெடுத்தனர். இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.